Rudhaniya rabbit blood herbal hair oil. So பாருங்கள் மக்களே. ஸோ நம்மளுடைய ருதனியா rabbit blood herbal hair oil எவ்வளோ நம்மள்ட்ட ரெடியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பாட்டில் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ பாட்டில் 100 ml பாட்டில் தான் நம்மகிட்ட மெயினாக, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு தெரியுது பாருங்கள், நம்ம பிராண்ட் நேமு, அதுக்கப்புறம் அது எப்படி பயன்படுத்தணும், என்னென்ன உள்ள நம்ம சேர்த்துற இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கோம். So for external use only. So அப்படி எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்குது. அது போக எவ்வளோ ரேட்டு, ஸோ எப்போ மேனுஃபேக்சர், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுடைய லோகோ இருக்குது, ஓகேங்களா? ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுடைய லோகோ இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய details, full contact details, phone number தவிர்த்து மீதி அதெல்லாம் எல்லாமே இருக்கும். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், நாகர்கோவில் எல்லாமே இருக்கும், ஓகேங்களா? பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதாங்க நம்மளுடைய rabbit blood herbal hair oil, ஓகேங்களா? எவ்வளோ பாட்டில் இருக்குது, எங்கே தேவையானாலும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம், ஓகேங்களா? இங்கேயும் பாருங்கள். ஸோ இது எல்லாமே ஒரு ஆர்டருக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பாட்டில் கேட்டாங்க. அதுக்காக மொத்தமாக ஆர்டர்ட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ நீங்கள் எந்த பிளேஸுக்கு வேணாலும் கேட்டாலும் நம்ம டெலிவரி பண்ணலாம். All over Tamil Nadu, all over India, இப்போ அதர் கண்ட்ரிக்கும் நம்ம சப்ளை கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ டிரான்ஸ்போர்ட் அவ்வளோ ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குதுங்க. ஸோ அதனால் எங்கே வேணாலும் சொல்லுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கூகுள் பே, ஃபோன்பே, அதை நீங்கள் அமௌண்ட் போட வேண்டியிருக்கும். ஸோ நம்மளுடைய ஓன் யூடியூப் சேனல் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. தைரியமாக நம்பிக்கையாக நீங்கள் அக்கௌண்ட்டில் பைசா போடலாங்க. ஸோ கொரியர் ஃபோட்டோ அனுப்பி விடுவேன். தென் எல்லாரும் காப்பி நம்பரும் உங்களுக்கு அனுப்பி தந்துடுறேன், ஓகேங்களா? பார்த்துக்கிடுங்க. ஸோ இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, தலைமுடி பிரச்சனை A to Z எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாங்க. ஸோ தலைமுடி பிரச்சனை இதுதான் அதுதான் அப்படின்னு கிடையாது. எல்லா பிரச்சனையும், முடி உதிரதாக இருக்கட்டும், வெள்ளை முடியாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்சி வெட்டு புழு வெட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், டேண்ட்ரஃப் கூடுதல் இருக்கட்டும், இந்த மாதிரி இப்படி எல்லா பிரச்சனைக்கும் இது ஒரு மிகப்பெரிய சொல்யூஷனாக அமையுதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாடி ஹீட்டே ரிமூவ் பண்ணிவிடும், ஓகேங்களா?